அவனது மௌனத்தின் பின்னால். பெண்கள் திருமணத்துக்குப் பிறகு தாங்களே எல்லா தியாகங்களும் செய்கிறோம் என்று நினைக்கிறோம். ஆனால் நம்மிடம் பேசப்படாத ஒரு உண்மை இருக்கிறது. அவன் அவனது மௌனத்தில் வாழ்கிறான். அவன் கூச்சலிட மாட்டான். ஆனால் ஒவ்வொரு பேசாத வார்த்தையும் அவன் இதயத்தில் சுமையாக இருக்கிறது. அவன் வலிமை மிக்கவன் என்பதால் அல்ல, அவனை அழாதே, நீ ஆண்மகன் என சொல்லி வளர்த்தமையால். அவனது அன்பு ஓசையில்லாமல் நடக்கிறது. பெண்ணைப் போல் அன்பை வடிவமைக்கத் தெரியாமையால். ஒரு அழகான குடும்பம் ஒரு பக்க தியாகத்தில் உருவாகாது. அதை உருவாக்குவது ஒருவரை உணர்வதிலும் மதிப்பதிலும் தான். அவனை நினைத்துப் பாருங்கள். அவனை உணர்ந்து பேசுங்கள். அவனது அழகான உளவியல் பேராற்றலை நேசியுங்கள். அது உங்கள் வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றும்.